2016ஆம் ஆண்டு முதல் கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் 7 ஆய்வு அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் பேராதனை பல்கலைக்கழகத்துடன் இணைந்து தொகுக்கப்பட்ட தகவல்கள் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தகவல்களை அறிவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும் நோக்கத்துடன் கம்மெத்த ஆய்வு அறிக்கைகள் இன்று நூலகத்துக்கு கையளிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மன்னார் மேலதிக மாவட்ட செயலாளர் மனோகரன் பிரதீப், மன்னார் பிரதேச செயலாளர் காந்திராசா காந்தீபன் மற்றும் கம்மெத்த பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதனிடையே மன்னார் துள்ளுக்குடியிருப்பு கிராம மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கான குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு நாளை திறந்து வைக்கப்படவுள்ளது. இதற்கமைய 2023ஆம் ஆண்டு கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் போது அடையாளம் காணப்பட்ட நீண்டகால குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு கிட்டவுள்ளது. மறைந்த டாக்டர் தியாகராஜா நாகேந்திராவின் நினைவாக இந்த திட்டத்துக்கு ஓய்வு பெற்ற பட்டய கணக்காளர் பி. சிவேந்திரா மற்றும் அவரது பாரியார் நிதியுதவி வழங்கியுள்ளனர். இன்று கம்மெத்த அலுவலகத்துக்கு பல புத்தகங்கள் கிடைத்தன. ஹோக்கந்தரவிலிருந்து வருகை தந்த டாக்டர் TMD Bernard Pathiraja தான் எழுதிய 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை கம்மெத்த குழுவிடம் ஒப்படைத்தார். இதனிடையே பிலியந்தலையைச் சேர்ந்த எழுத்தாளரான சித்ரா பெர்னாண்டோவும் தாம் எழுதிய 600க்கும் மேற்பட்ட புத்தகங்களை கம்மெத்தவிடம் இன்று கையளித்தார்.